ஹாய் குட்டீஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு உங்களுடைய Tell Me Nanaji. இருங்க இருங்க பிள்ளைங்களே பிள்ளைங்களை ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, ஹஜ்ரத் உமர் வர்றாரு, ஓடுங்க ஓடுங்க. என்ன நானாஜி எங்க ஓடுறீங்க, ஏது ஓடுறீங்க, நீங்களும் ஓடுறீங்களே? நான் ஓடலமா. இது பசங்க தெருவில் இருந்த பசங்க அலறடிச்சுட்டு ஓடுறாங்க. யாருடைய பேரை கேட்டு? உமர் அவங்களுடைய பேரை கேட்டு வந்து அலறடிச்சுட்டு ஓடுறாங்க. என்ன, யார் அது உமர்? இஸ்லாத்தினுடைய ஒரு மிக முக்கிய ஆட்சியாளராக இருந்தவர். நாலு ஜனாதிபதிகளில் முக்கியமான ஜனாதிபதி. நான் போன முறை கூட உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நம்ம காந்தி தாத்தா இருந்தார் இல்லையா, அவர் வந்து உமரை போன்ற ஒரு ஆட்சி இந்தியாவில் வரணும்னு சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான நல்ல மிக சிறந்த ஜனாதிபதி அவர். அந்த ஜனாதிபதி ஆட்சியில் இருக்கும்போது ரொம்ப கடுமையானவர், கண்டிப்பானவர் இல்லையா? ஆனால் அதே நேரத்தில் மென்மையானவர். ஏதாவது தப்புகளை வந்து சுட்டி காட்டும் போது அப்படியே அழுதுருவார். அப்படிப்பட்ட ஒரு மென்மையானவர். ஆனால் அவர் என்ன செய்வார், ரொம்ப மிலிட்ரி மாதிரி ரொம்ப கடுமையாக இருப்பார். அவருடைய ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு சம்பவம், அவரு தெருவில் வந்துட்டு இருக்காரு. அவரை பார்த்த உடனே பெரிய பெரிய ராஜாக்களே அலறுவாங்க, பெரிய பெரிய சிப்பாய்களே வீரர்களே அலறுவாங்க. அப்படிப்பட்டவங்க பசங்கள் தானே இவங்க. பயந்து போய் என்ன செய்யறாங்கன்னா ஓடுறாங்க. கொடு உமர் வர்றாரு, ஓடுங்கண்ணா ஓடுங்கண்ணான்னு சொல்லிட்டு தலை தெறிக்க ஓடி போயிடறாங்க எல்லாம். ஆனால் ஒரே ஒரு பையன் மட்டும் தெருவில் அப்படி நின்றுட்டு இருக்காரு. பார்க்குறாரு உமர், எல்லா பசங்களும் ஓடி போயிட்டாங்க, இவர் மட்டும் நிற்கிறாங்க, என்ன நடக்குது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வராரு. வந்துட்டு சலாம் சொல்றாரு. அவன் அந்த பையனும் சின்ன பையனும் சலாம் சொல்கிறான். என்னப்பா எல்லாம் என்னை பார்த்துட்டு பயந்து ஓட்டாங்க, நீ ஓடலையே, நான் எதுக்கு பயப்படணும் ஜனாதிபதி அவர்களேன்னு கேட்குறான். என்ன கேட்குறான், நான் எதுக்கு பயப்படணும், உங்களுக்கு தான் போகிறதுக்கு வழி இருக்குது இந்த பக்கம், நீங்கள் இந்த பக்கம் போங்க, நான் இங்கே நின்றுட்டு இருக்கிறேன், இல்லை நான் இந்த பக்கம் போகிறேன் சொன்ன உடனே ஜனாதிபதி சிரிப்பு வந்துடுச்சு. எல்லா பசங்களும் பயந்து ஓடும்போது இவன் மட்டும் நிற்கிறது இல்லாமல் ஜனாதிபதியை நோக்கி கேள்வி கேட்குறான், நான் எதுக்கு ஓடணும் உங்களை பார்த்துட்டு, உங்களுக்கு போகிற வழி இருக்குது, இந்த பக்கம் போங்க, நான் இந்த பக்கம் ஒதுக்கு பக்கம் போயிட்டு இருக்க போகிறேன், இல்லை நான் நின்றுட்டு இருக்க போகிறேன் தெருவில், நான் ஏன் ஓடணும்னு சொல்லிட்டு கேட்ட உடனே சிரிப்பாகி போய் அவருக்கு என்ன செய்யறாருன்னா தலையில கை வச்சு வாழ்த்துறாரு. அவர் சம்மந்தமாக வந்து நல்லா கிட்ட துவா பண்றாரு. அவர் வளர்ந்து பின்னால பெரிய ஒரு மாபெரும் வீரரா, மிக சிறந்த ஒரு இராணுவ பட தளபதியா ஆகிறாரு. அவர் பின் அவர் தான் வந்து ஹதரத்து அப்துல்லா இப்னு ஜுபைர் அவர் பேரு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அவர் மேல வந்து பொழிவதாக. பிள்ளைகளை, ஒரு வேடிக்கையான ஒரு சம்பவம் கேட்டீங்க, ஆனால் வரலாற்று புகழ் வாய்ந்த ஒரு சம்பவத்தை கேட்டீங்க. நாமும் வந்து இதே மாதிரி அஞ்சாத பிள்ளைகளாக, நல்ல பிள்ளைகளாக, துணிச்சலான பிள்ளைகளாக இன்ஷா அல்லாஹ் நாமளும் மாறுவோம். மாறுவோம் இல்லையா? உங்களுடைய Tell Me Nanaji இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நாள் இன்னொரு சம்பவத்தோடு சந்திப்பார். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Tell Me Nanaji. அஸ்ஸலாமு அலைக்கும் பிள்ளைகளே.